Hi friends, இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பட்டாணி வந்து பார்த்திங்கன்னா நான் ஃப்ரோசன் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும் அப்படின்னா காஞ்ச பட்டாணி நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு உருளைக்கிழங்கு நான் எடுத்திருக்கேன். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து மீடியம் இதில் ஃப்ளேமில் வந்துட்டு நல்லா ஒரு நாலஞ்சு விசில் வரட்டோங்க, வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. ஓகே, இதை வந்து தோல்லாம் நீக்கிட்டு கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கலாம் நம்ம. பாருங்கள், ரொம்ப நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த ரெசிபி. இப்போ ஃபஸ்ட்டு அடுப்பில் வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க பேன் வச்சுட்டு. ஸோ எண்ணெய் நல்லா சூடான பிறகு சோம்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கடுகு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் நம்ம. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிட்டே வரட்டோங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம ஆனியன்லாம் சேர்த்துக்கலாம். இந்த கல்யாணத்துலலாம் வந்துட்டு உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா போடுவாங்க இல்லையா, ஸோ அதுதான் இது. இப்போ ஆனியன் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒன்று எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் ஒன்று, கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. தக்காளியுமே வந்துட்டு ஒன்று எடுத்திருக்கேன் நான். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. அது வந்து நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக வந்து வதங்கணும். ஸோ உப்பு சேர்த்துக்கோங்க, சீக்கிரமாக வதங்கிடும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த உருளைக்கிழங்கு மசாலா. நீங்கள் வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம் இது எல்லாத்துக்குமே வந்துட்டு சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணலாம். பெருங்காயம் சேர்த்துக்கோங்க, வாசனையாக இருக்கும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேங்க. நல்லா வந்து சாஃப்டாக இருக்கணும், அந்த பச்சை வாடையும் போகணுங்க நம்மளுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த தக்காளியில் நல்லா வந்து ஸ்மாஷ் ஆகிருக்கு பாருங்கள். மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க, சில்லி பவுடர் ஆட் பண்ணுற காரத்துக்காக. அப்புறம் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலாங்க, இதை மிஸ் பண்ணாதீங்க. இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து அந்த பச்சை வாடெல்லாம் மசாலா போட்டுக்கொள்ளே அந்த பச்சை வாடெல்லாம் போகணுங்க. இப்போ இதுலேயே வந்து நம்ம அந்த பீஸ் அந்த பட்டாணியை வந்து சேர்த்துக்கலாங்க. ஸோ நல்லா வந்து எல்லாவோட அப்படியே கலந்து வரணும் நம்மளுக்கு. தண்ணி வந்துட்டு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்த்துக்காதீங்க. அந்த பட்டாணி வந்து வேகணும், அதுக்காக தான். அடுப்பு வந்து மீடியமில் தாங்க இருக்குது. ஸோ பட்டாணியும் நல்லா வேகணும் நம்மளுக்கு. இப்போ வந்து தண்ணியும் வந்துடுச்சு, பட்டாணியும் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். நான் நல்லா நசுங்கும் போது நசுங்குது நல்லா. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு நம்ம வேக வச்ச அந்த உருளைக்கிழங்கு வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பு மீடியம்லேயே இருக்கட்டும், ஹையில் வைக்காதீங்க, அடி பிடிச்சிரும். அந்த மாதிரி கரண்டியில் வரும்போதெல்லாம் அதெல்லாம் எடுத்து எடுத்து சேர்த்து விடுங்க. எண்ணெய் வந்துட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க சேர்க்கணும், ஃபஸ்ட்டே வந்து சேர்க்க வேண்டாம். நான் வந்து இன்னும் கொஞ்சம் வந்துட்டு காரம் வந்து சேர்த்துக்கிறேங்க. அதையுமே வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் வந்து தயிர் சாதம் செஞ்சுட்டு கூட இதை வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீரி சில்லி, உங்களுக்கு வேணுன்னா சேர்த்துக்கோங்க, அப்படிலாம் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நடு நடுவில் தான் எண்ணெய் வந்து சேர்க்கணுங்க. நம்ம எவ்வளோ சேர்த்தாலும் அது வந்து அப்சர்வ் ஆகிட்டே தான் இருக்கும் நம்மளுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நான் வந்து சேர்த்துக்கிறேன். அந்த கலர் வந்து பாருங்கள் சூப்பராக இருக்குது. இது செய்யும்போது உங்களுக்கு வந்து அந்த மேரேஜ் அக்கேஷன் தாங்க ஞாபகம் வரும். ஸோ அந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி நல்லா டார்க் கலரில் இருக்குது பாருங்கள். ஓகே, இப்போ நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். வாசனையும் செம்மையாக இருக்குது. சூப்பரான கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.